கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியின் தகப்பன் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. இந்த வார்த்தையின்படி நீங்கள் வாழ உங்களையும் உங்கள் குடும்பத்தை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்களை ஏதேன் குடும்பம் மகிழ்ச்சி குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. அப்போ இப்போ ஜெபத்தை குறித்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு ஜெபத்தை குறித்து பார்ப்போம். வேதத்திலிருந்து யாத்திராகமம் 14:14, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்கள் அப்படின்னு என்னது மோசே வந்து இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்றாரு. அப்போ வந்து என்னன்னா, இதுல இது கிறிஸ்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிறிஸ்தவங்க அறியாத மக்களுக்கு தெரியாது. ஏன்னா இஸ்ரவேல் மக்கள் ஒரு அடிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எகிப்துல 40 வருஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எவ்வளோ லட்சத்துக்கு மேலான ஜனங்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மக்களை கர்த்தர் என்ன செய்வாங்க, மோசையோடு இருந்து, மோசையோட முகமுகமா இருந்து அந்த மக்கள்கிட்ட இருந்து ஆண்டவர் என்ன செய்வார், பார்வோன்ட்டு இருந்து யுத்தம் பண்ணி அந்த பார்வோன்ட்டு இருந்து அந்த மக்களை வெளியே கொண்டுறதுக்கு என்ன செய்வார், மோசையோட கர்த்தர் என்ன செய்வார், கூட இருந்து அந்த அதுக்கு துணையா நிற்பார். அப்போ நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுடைய துணை நிற்காரா அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யணும், அறிஞ்சுக்கிடணும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில துணை இல்லாம நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு காரியத்துல ஜெபம் பண்ணிட்டு எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கலையே, அற்புதங்கள் நடக்கலையே அப்படின்னு நினைச்சா அது தப்பு. அப்ப நீங்க ஆண்டவருக்கு முதல்ல இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி நீங்க வாழ்றீங்களா, அப்புறம் வந்து ஆண்டவருக்கு தான் முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்துட்டு நீங்க எந்த காரியத்துக்காண்டி யுத்த ஜெபம் பண்றீங்களோ அந்த ஜெபத்துல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காண்டி இப்ப என்ன செய்வார், யுத்தம் செய்வார். அப்ப அவர் உங்களுக்கு துணை நிற்பார். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு வசனம் படிக்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு வசனம் படிக்க, அவர்களுடைய யாத்திராகமம் 14:25 படிக்க, அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் சுழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோட நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவும் கர்த்தர் அவர்களுக்காக துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். அப்போ பார்த்தீங்களா, கர்த்தர் என்ன செய்தார், இஸ்ரவேல் மக்களுக்கு துணை நின்று என்ன செய்தார், யுத்தம் பண்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்த அடிமைத்தனமாகி எகிப்துல இருந்து கானானுக்கு வர்றதுக்கு வெளியே கிளம்பி வராங்க. வெளியே கிளம்பி வராயும் என்னன்னா ஆண்டவர் என்ன செய்தார், அவங்களுக்கு துணை நிற்கிறதுனால அவங்களுக்கு என்ன செய்தார், தன்னுடைய தூதர்களை அனுப்புதார். அந்த தூதர் முன்னாடி போய் கிடந்த தூதர் என்ன செய்தார், பின்னாடி வந்து அவங்களுக்கு அந்த அவங்களோட சத்துருக்கு விரோதமா பின்னாடி வந்து நின்று அவங்க வரக்கூடிய அந்த வண்டியில உள்ள அச்சாணியை பிடுங்கி, அதை அச்சாணியை பிடுங்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து மோசே வந்து என்ன செய்தார், அந்த செங்கோலை அந்த தண்ணியில அடிக்கையும் அந்த வந்து பெரிய நதி வந்து என்னது வெட்டாந்தரையாயிருது. அந்த வெட்டாந்தரையில இஸ்ரவேல் மக்கள் லட்சோதி லட்சம் மக்கள் என்ன செய்தாங்க, அந்த சைடில் கடந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பார்வோனோட சேனைகள் என்ன செய்யுது, அதுக்கப்புறம் அந்த அந்த கடல் வந்து வெட்டாந்தரையா இருந்து திரும்ப தண்ணியா இவங்க உள்ள வரையும் திரும்ப தண்ணியாயிருது. தண்ணியாகி வந்து என்ன செய்தாங்க, அவங்க ஃபுல்லாவே அதில் மூழ்கி போயிடுறாங்க. அப்போ கர்த்தர் என்ன செய்தாங்க, இஸ்ரவேல் மக்களுக்காண்டி யுத்தம் செய்தார். அப்போ இஸ்ரவேல் மக்களுக்கு யுத்தம் செய்தார்னா இஸ்ரவேல்னா யாரு? கர்த்தரால் தெரிந்து கொண்ட ஜனங்கள் தான் இஸ்ரவேல். அப்போ நீங்கள் என்னது, அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரம் கர்த்தரால் தெரிந்து கொண்ட ஜனங்கள். அப்போ உங்களுக்காண்டி கர்த்தர் என்ன செய்வார்? யுத்தம் பண்ணுவார். அப்போ மோசே என்ன செய்தார்? ஆண்டவர்கிட்ட முறையிடுதார். அப்போ முறையிடும் போது தான், ஆண்டவர்கிட்ட பேசும்போது தான் ஆண்டவர் என்ன செய்தார்? நான் போக சொல்கிறேன், இஸ்ரவேல் மக்களை நீ கூட்டிகிட்டு போ, நான் உங்களுக்காண்டி யுத்தம் செய்கிறேன், நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், துணை நிற்கிறேன் அப்படின்னு மோசையோட கர்த்தர் சொல்றதுனால அவர் என்ன செய்தார்? மோசே வந்து இஸ்ரவேல் மக்களை கூட்டிட்டு அந்த சைடு அந்த நதியை தாண்டி அந்த சைடு போகிறதுக்கு வராங்க. அப்போ நம்ம வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு காரியத்திலையும் நீங்கள் வந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த காரியத்தில் நமக்காண்டி கிரியை செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல ஜெபத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டுட்டு அந்த காரியத்துக்காண்டி நீங்கள் என்ன செய்யணும்? அந்த காரியத்தில் அந்த அந்த சத்ரு, அந்த பிசாசு மனுஷங்க யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட என்ன செய்யணும்? நீங்கள் அந்த அவங்களுக்குள்ளே போய் யுத்தம் பண்ணக்கூடாது, அவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது. இது வந்து பழைய ஏற்பாட்டில் என்ன செஞ்சாங்க? மனுஷங்களுக்கு மனுஷங்கள் சண்டை நடந்து வச்சது எல்லாமே இருந்தது. அதனால் இது இந்த பைபிள் ஃபுல்லாகவே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு யுத்த கலகம் தான். அது வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு மேன் வார், அதாவது ஒரு யுத்த கலகம் தான் பைபிளே போட்டிருக்கு, பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் எல்லாமே. அப்போ ஆனால் பழைய ஏற்பாட்டில் என்ன செஞ்சாங்க? மனுஷங்களுக்கு கர்த்தர் வந்து துணை நின்று அந்த மனுஷங்களை கொண்டு அந்த யுத்தம் பண்ண வச்சு அங்கே ஜெயத்தை கொடுத்தாங்க. ஆனால் புதிய ஏற்பாடு காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்மளுக்கு மனுஷங்களோட யுத்தம் கிடையாது. அந்த மனுஷங்களுக்குள்ள இருந்து கிரி செய்கிற அந்த பொல்லாத ஆவிகள் கூட தான் நமக்கு யுத்தம். ஏன்னா அதில் வந்து எபேசியரில் வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனம் வேணா நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். எபேசியர்ல 6:12 படிக்கிறேன் பாருங்க. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்ப நமக்கு வந்து யுத்தம் எதுல இருக்கு? இந்த மாதிரி ஆவிகள்ல தான் நமக்கு யுத்தம் இருக்கு. அப்போ வான மண்டலங்களை ஒருத்தங்களை வந்து கெடுதல் செஞ்சு ஏதாவது ஒன்று வச்சு ஏவல் பண்ணி விடுறாங்க, பிசாசு கிரியல் பண்றாங்கன்னா அப்போ அந்த வான மண்டலங்களை கிரி செய்கிற அந்த பொல்லாத ஆவிகளை நம்ம நினைச்சணும். அதுக்கு நான் அந்த ஆவிக்கு நான் எதிர்த்து வரேன், எதிர்த்து வந்து நான் யுத்தம் பண்ணி ஜெபம் பண்றேன், அந்த ஆவிகளை நான் கடிந்து கொள்றேன் அப்படி நீங்க ஜெபம் பண்ணும்போது தான் அந்த ஆவிகளுக்கு கர்த்தரோட ஆவியானவர் பரிசுத்தாவின் போய் என்ன செய்வாங்க? நீங்க ஜெபம் பண்ற அந்த யுத்த ஜெபத்துல ஆவியானவர் என்ன செய்வாங்க? உங்க சத்ரு மனுஷங்களுக்குள்ள உங்களுக்கு பிசாசு ஏவல் பண்ற அந்த மனுஷங்களோட ஆவிக்குள்ள போய் என்ன செய்வாங்க? ஆவியானவர் போய் யுத்தம் செஞ்சு அங்க உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பாங்க, ஒரு சமாதானத்தை கொடுப்பாங்க. அப்போ ஒரு யுத்த ஜெபம் கண்டிப்பா என்னது நீங்க பண்ணணும். ஆனா அந்த யுத்த ஜெபம் மனுஷங்கள்ட்ட போய் யுத்தம் பண்ணக்கூடாது, ஆண்டவர்கிட்ட போய் நீங்க என்ன செய்யக்கூடாது? அந்த அந்த ஜெபத்துல ஆண்டவரே எனக்கு இந்த பிசாசா அந்த மனுஷன் கிரியை செய்றான், அப்ப அந்த மனுஷன் எனக்கு நான் அநியாயம் பண்றான், என்னோட இடத்தை அபஸ்கரிச்சு கொள்றான், என்னுடைய பொருட்களை அபஸ்கரிச்சு கொள்றான். அதுபோல கணவர் குடிச்சிட்டு வந்து அதுக்குள்ள இருந்து ஒரு ஆவி, அந்த ஆவி வந்து கணவர்கிட்ட குடிச்சிட்டு வந்து அந்த ஆவி என்ன செய்யும்? அடிக்கடி வீட்டுல சண்டை சச்சரவா போராட்டத்தை கொடுக்கும். அப்ப கணவருக்குள்ள அந்த கிரியை செய்யற அந்த ஆவிக்கு விரோதமா நான் என்ன செய்றேன்? யுத்த ஜெபம் பண்றேன். அந்த ஆவியை வந்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் இப்ப கடிந்து கொள்றேன், அந்த ஆவியை நான் நிர்மூலமாக்குறேன். அப்படி நீங்க அந்த ஆவியை நீங்க கடிந்து ஜெபம் பண்றதுதான் யுத்த ஜெபம். அப்ப நீங்க வந்து அந்த ஆவிகளை, அதே மாதிரி உங்களுக்கு யாராவது தீய சக்திகள் பண்றாங்க, ஏவல் பண்றாங்க, பினிசூரியம் பண்றாங்கன்னா அவங்க பண்ற அந்த ஆவிகளுக்கு நீங்க எதிர்த்து ஜெபிக்கும் போது அந்த ஆவிகளை நான் கடிந்து கொள்றேன், அந்த ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தில் நிர்மூலமாக்குறேன், அந்த ஆவிகளை ஒண்ணும் இல்லாம சுட்டெரிக்கிறேன் அப்படி நீங்க ஜெபம் பண்ணும்போது அந்த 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 ஜெபத்தின் மூலியமா ஆவியானவர் என்ன செய்வாங்க?
உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய எல்லா ஆவிகளுக்கும் ஆவியானவர் போய் என்ன செய்வாங்க, யுத்தம் செஞ்சு அந்த ஆவியை ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக்குவாங்க. அப்போ இது வந்து ஒரு யுத்த ஜெபம். இந்த யுத்த ஜெபத்தை வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உங்களுக்கு யாராவது மனுஷங்க கெடுதல் போராட்டம் பிசாசு கிரியல் செய்தாங்கன்னா டைரக்டா நீங்கள் அவங்ககிட்ட போய் சண்டை போடக்கூடாது. அதான் வசனம் தெளிவாக சொல்லுது. நீங்க சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று என்ன செய்வாரு, யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு தான் வசனம் சொல்லுது. அப்ப நீங்க என்ன செய்யணும், சில சகோதர சகோதரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன்ட்டையோ மனைவிட்டையோ பக்கத்து வீட்லயோ தண்ணி பைப்லையோ ஏதோ ஒரு இடத்த அவசியம் இவங்களே போய் சண்டை போட்டுருவாங்க. சண்டை போட்டுட்டு பிரதர் அந்த அன்னைக்கு எனக்காண்டி ஜெபம் பண்ணுங்க பிரதர், இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை பண்றாங்க பிரதர், எனக்கு வந்து அட்டுழியம் பண்றாங்க பிரதர்பாங்க. அப்புறம் நான் கேட்டதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க சும்மா தான் இருந்தீங்களா? இல்லை நானும் பதிலுக்கு பேசிட்டேன் சண்டை போட்டேன். அப்போ ஆண்டவர் எப்படி உங்களுக்காண்டி யுத்தம் பண்ணுவாரு? நீங்க சண்டை போடாம நீங்க சும்மா இருந்துட்டு ஆண்டவரே இந்த மாதிரி இவங்க எனக்கு அநியாயம் பண்றாங்க, இப்படி அட்டுழியம் பண்றாங்க, இப்படி அயக்கத்தனம் பண்றாங்க, இப்படி நீங்க ஆண்டவர்கிட்ட முறையிட்டு ஜெபம் பண்ணும்போது தான் ஆண்டவர் என்ன செய்வாங்க, உங்களுக்காண்டி போய் நீங்க பண்ற ஜெபத்தின் மூலியமா ஆண்டவர் என்ன செய்வாங்க, உங்களுக்காண்டி போய் அந்த சத்துருவோட ஆவியில அந்த மனுஷனுக்குள்ள அந்த கிரிசேர பொல்லாத ஆவிட்ட போய் யுத்தம் பண்ணுவாங்க. நீங்களும் சண்டை போட்டுக்கிட்டு நீங்களும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா ஆண்டவர் போய் உங்களுக்காண்டி எப்படி யுத்தம் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. இதுதான் மாறாத உண்மை. இதே மாதிரி நானும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரி வீட்டில் ரொம்ப சத்துரு போராட்டத்தில் பிசாசு கிரியெல்லாம் அவஸ்தைப்பட்டிருந்தாங்க. அந்த வீட்டில் போய் 1க்கு 2 தடவை போய் ஜெபம் பண்ணேன். ரொம்ப போராட்டம், திடீர்னு ஆக்சிடென்ட் வந்துடும், திடீர்னு பிரச்சனை, திடீர்னு இழப்பு. கடைசியில் பார்த்தா நான் போய் ஜெபிச்சோம், நானும் போய் ஜெபிச்சுட்டு வந்தேன். ஜெபிச்சுட்டு வந்து அடுத்த நாள் கழிச்சு அவங்க கணவர் பார்த்தா, பாஸ்டர் எங்களோட சத்துரு மனுஷங்களுக்கு எங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற அந்த மனுஷங்களோட வீட்டில் கர்த்தர் போய் என்ன செஞ்சாங்க, அந்த கிரியை செஞ்சாங்க, அதை நாங்கள் பார்த்தோம், நாங்கள் கேட்டோம் அப்படின்னாங்க. அப்போ நம்ம வந்து ஜெபம் பண்ணும்போது அந்த ஆவிகளை எதிர்த்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரோட அந்த பரிசுத்தாவியான போய் என்ன செய்வாங்க, உங்கள் சத்துரு மனுஷங்களுக்கு பிசாசு கிரியைகளுக்கு அவங்க மனம் மாறுதாங்களா, அந்த பாவத்தை விட்டு அக்கிரமத்தை விட்டு விலகுறாங்களான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செய்வார், நீங்க பண்ற ஜெபத்துக்கு என் பிள்ளைய தொடுறது என் கண்ணின் மணியை தொடுற மாதிரின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஆண்டவர் போய் உங்களுக்காண்டி என்ன செய்வாங்க, கட்டாயமா போய் என்ன செய்வாங்க, யுத்தம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து என்ன செய்யணும், மனுஷங்கிட்ட நீங்க வந்து யுத்தம் பண்ணக்கூடாது, ஆண்டவர்கிட்ட யுத்தம் பண்ணக்கூடாது. அந்த பொல்லாத ஆவிகள்கிட்ட தான், மனுஷன் மூலியமா கிறிஸ்தர் பொல்லாத ஆவி, அந்த வானமண்டலங்களை அப்ப படிச்சேன், அந்த லோகாதிபதி ஆவி, துரைத்தனத்தின் ஆவி, வானமண்டலம் உள்ள சேனாதிபதி ஆவி, இந்த ஆவிகள்கிட்ட நமக்கு யுத்தம் இருக்கு. மனுஷனுக்குள்ள இருந்து கிரிசைற ஆவிகள்கிட்ட யுத்தம் இருக்கு. அந்த ஆவிகளுக்கு விரோதமா தான் நீங்க என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். உனக்கு விரோதமா நான் வாரேன், உனக்கு விரோதமா நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கும் கத்திரிப்பேல எனக்கு கொடுத்த மனைவிக்கும் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றதுன்னா வாயினால ஒரு சின்ன சண்டை, சின்ன கசப்பு. அப்போ பார்த்தா மனைவி ரொம்ப என்ன செஞ்சா ஹார்ஸ் ஆகி பேசினா. அப்போ நானும் சரி சும்மா அப்படி பேசிட்டேன். பேசிட்டதுக்கப்புறம் பார்த்தா பிசாசு என்ன செய்யுதுன்னா அந்த சண்டையில தான் என்ன செய்யுது, பெரிய பெரிய எண்ணங்களை கொண்டு வந்து பிசாசு சிந்தைகளை போடுது. சரி நான் அப்போ அப்படியே விட்டுட்டு சரி வேண்டாம், பிசாசு பெரிய பெரிய காரியத்தை கொண்டு வந்து விடுது, சின்ன சண்டையை பெருசாக்குதுன்னு அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் தான் கர்த்தர் எனக்கு ஏற்கனவே இந்த வருஷம் எனக்கு வெளிப்பாடு கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரிவின் ஆவி வரும், சண்டை வரும் அப்படின்னு சொல்லி, அது சின்ன சண்டையை பெருசாக்குவான் பிசாசு அப்படின்னு. அப்போ தான் இது பிசாசோட கிரியை அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், அதை அமைதியாக பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சேன்னா, அப்போ மனைவிக்குள்ளே இருந்து கடிந்த மனைவிக்குள்ளே அந்த கிரிசைற அந்த ஆவியை கடிந்து அதுக்காண்டி எதிர்த்து போராடி அதுக்காண்டி ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபம் கர்த்தர் கிருபையால ஒரு 2 மணி நேரத்தில் மனைவிக்குள்ள மாற்றம். அப்போ காரணம் நம்ம என்ன செய்யுது, அந்த அந்த ஆவிக்கு விரோதமாக நம்ம வந்து யுத்தம் பண்ணி ஜெபிக்கும் போது அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்வார், அந்த அந்த மனைவியாக இருந்தாலும் கணவருக்குள்ளே இருந்தாலும் அந்த ஆவியை ஸ்டாப் பண்ணி என்ன செய்வார், அங்கே சமாதானத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு ஒரு சாந்தத்தை அங்கே உண்டு பண்ணுவார். இதுதான் அந்த யுத்த ஜெபத்தோட மகிமை. உங்கள் கணவர் உங்கள் வீட்டில் வந்து குடிச்சிட்டு சண்டை போடுறாரா, அவருக்குள்ள அந்த அவர்கிட்ட நீங்கள் எதிர்த்து சண்டை போடாதீங்க. மனைவி உங்கள்கிட்ட எதுவும் துட்டு செலவு பண்ணிட்டு ஏதோ மாதிரி ஆடவரமாக இருக்காங்களா, இல்லை உங்கள்கிட்ட எரிச்சு எரிஞ்சு பேசுகிறாங்களா, கோவப்படுறாங்களா, அவங்ககிட்ட நீங்கள் சண்டை போடாதீங்க. அவங்களுக்குள்ள இந்த கிரியை செய்கிற அந்த ஆவியை கட்டிந்து ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு விரோதமாக நீங்கள் என்ன செய்யுங்க, உபாசம் பண்ணியோ அதுக்கு விரோதமாக என்ன செய்யுங்க, ஆக்ரோஷமாக ஜெபம் பண்ணுங்க. அப்போ அவங்க ஜெபத்தின் மூலியமா ஆவியானவர் என்ன செய்வார், அவங்களுக்குள்ள அந்த கிரியை ஆவியை ஆஃப் பண்ணி போடுவார். அந்த ஆவியை ஒன்றும் இல்லாமல் செயலிழந்து போச்சு செய்வார். அதுபோல் உங்களுக்கு விரோதமாக தீய சக்தியில இருந்த மனுஷங்க பண்றாங்களா, அந்த ஆவிகளுக்கு விரோதமாக கட்டிந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஆவிகளுக்கு விரோதமாக அந்த ஆவியில செயலிழந்து போக இயேசு நாமத்தில் ஜெபம் பண்ணுங்க. அப்போ அந்த ஆவிகள் என்ன செய்யும், ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாகி கர்த்தர் உங்களுக்காண்டி நிர்மூலமாக்கி போடுவார். அந்த ஆவிகளை செயலிழந்து போக செய்வார். அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. அதுல இருந்து ஒரு மாற்றம் உண்டாகும். அப்போ இதுதான் அந்த யுத்த ஜெபம். அப்போ நீங்க உங்களுக்கு யுத்தம் வந்து இந்த உலகத்துல எல்லா மக்களுக்கும் யுத்தம் உண்டு. ஆனா மனுஷங்க கூட கிடையாது, ஆண்டவர் கூடயும் கிடையாது. உங்களோட என்ன செய்யுது, உங்களுக்கு மனுஷன் மூலியமா கிரிசிற அந்த பொல்லாத ஆவிகள் கூட தான் உங்களுக்கு யுத்தம் இருக்குது. அது மனுஷன், எல்லா மனுஷனும் நல்லவங்க தான், அவங்களுக்குள்ள இந்த கிரிசிற ஆவிகள் தான் பொல்லாதது. திடீர்னு சண்டை சச்சரவு கொடுக்கும், திடீர்னு அடி தண்டி அந்த மாதிரி எல்லா குடிவெறி கொடுக்குற ஆவி, வேசித்தனத்தின் பண்ண ஆவி, ஆசைகளை அதிகப்படுத்துகிற ஆவி, அடுத்தவங்களோட சொத்தை அபஸ்கரிக்கிற இந்த ஒரு ஆவி. அந்த ஆவிகளுக்கு விரோதமாக என்ன செய்யணும், நீங்கள் ஜெபம் பண்ணணும், யுத்த ஜெபம் பண்ணணும், அதை கடிந்து ஜெபம் பண்ணணும். அதுக்கு எதிர்த்து நான் வாரேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நீங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது அந்த ஆவியை கர்த்தராகிய இயேசு என்ன செய்வாங்க, அந்த ஆவியை ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக்கி அதை அதுல ஒரு அந்த ஆவிகளை நொறுக்கி ஒரு விடுதலை கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பாங்க, ஒரு சாந்தத்தை கொடுப்பாங்க. கர்த்தர் இந்த யுத்த ஜெபத்தை பத்தி நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். யுத்தம் கண்டிப்பா உண்டு. அதுல வர உங்களுக்கு இந்த வசனத்தையும் தெளிவா சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு வசனத்தையும் என்ன சொல்றாரு ஆண்டவர், அதே ஆத்திரமத்துல படிச்சீங்கன்னா நீங்க பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. அப்ப நீங்க நம்ம எதை குறிச்சுமே நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஆனா கர்த்தர் தான் உங்களுக்காண்டி யுத்தம் செய்யணும். அதை நீங்க முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் போய் யுத்தம் செய்யறேன், நான் போய் சண்டை போடுறேன், நான் போய் கிரியை பண்றேன், அந்த மோட்டிவேஷனுக்கு வராதீங்க. ஏன்னா நீங்க போய் ஒரு மனுஷன் உங்களுக்கு அடிச்சா, ஒரு மனுஷன் உங்களை சண்டை போட்டா ஒரு அடிப்பே அடிப்பீங்க. ஆனா கர்த்தர் அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, 4 செவுத்துக்குள்ள வச்சு அடிப்பாரு. அது அவனால வெளியே வர முடியாது அந்த பிரச்சனை இல்லை, அந்த போராட்டத்துல. அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன செய்வாரு, அவர் உங்களுக்காண்டி யுத்தம் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுனா பரிந்து போய் யுத்தம் பண்ணக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், கர்த்தரோட கிருபை உங்களோட கூட இருப்பதாக.